வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. பாருங்க, அரசியல் பேசுறதை விட்டுட்டு நம்ம டிசி விழாக்களை பேசுறதை விட்டுட்டு ஒரே பாட்டா பாடிட்டு இருக்கான் இவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சும்மா ஜாலியா பண்ணுவோமே. இந்த திருடாதே பாப்பா திருடாதே வந்து நேற்று ஒரு அரசியல் தலைவர் பேசும்போது நாராயணன் ஞாபகப்படுத்தி விட்டாரு. அதனால அதையும் பாட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது MGR அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய தத்துவ பாடல்கள் தான் அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக்கியது அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. காரணம் வந்து அவருடைய சிந்தனைகள் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு தெரியாது. பட் அவருக்கு எழுதப்பட்ட பாடல்கள் வந்து அவரை நல்லவரா காட்டியது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களும் வாலி அவர்களும் நம்ம கண்ணதாசன் அவர்களும் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. புலமை பித்தன் அவர்களும் கூட நிறைய சில பாடல்கள் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன் MGR உக்காக. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடல் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதின பாடல் இது. ஸோ திருடாதே பாப்பா திருடாதே. இசையமைப்பாளர் வந்து S M Subbiah Naidu, T M Soundararajan அவர்கள் பாடியிருக்காரு. படம் திருடாதேன்னு இந்த படம், அதுலேயே அந்த பாட்டை ரொம்ப அழகா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதியிருப்பாரு. ட்ரை பண்ணலாம். திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. அத சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே.
கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. கொடுக்கிற காலம் நெருங்குவதால் இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இனி எடுக்கிற அவசியம் இருக்காது. இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால், இருக்கிறதெல்லாம் பொதுவாய் போனால் பதுக்கிற வேலையும் இருக்காது, ஒதுக்குற வேலையும் இருக்காது. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது. மனம் கீழும் மேலும் புரளாது. உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா, உழைக்கிற நோக்கம் உறுதியாயிட்டா கெடுக்கிற நோக்கம் வளராது. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. திருடாதே பாப்பா திருடாதே, பாப்பா திருடாதே. இது வந்து ஒரு கம்யூனிசம் பேஸ்டு சாங் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் அவர். அது நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப சிறந்த பாடலாசிரியரும் கூட. நீங்கள் ஒரு சுச்சுவேஷன் சொன்னீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 10-15 நிமிஷத்துல எழுதி கொடுத்துருவார். அந்த மாதிரியான ஒரு நபர். ஏன்னா அவர் மூளைக்குள்ள வந்து அவ்வளோ விஷயங்கள் உள்ள இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த விஷயங்களை தான் நமக்குள்ள பண்ணார். ஆனால் அவர் மிக இளைய வயதிலே இறந்துட்டார் அப்படிங்கிறது தான். அவர் இருந்திருந்தால் இன்னும் நிறைய விஷயங்களை நமக்காக கொடுத்துருப்பாரு. ஸோ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான். எனவே thank you guys. மீண்டும் சந்திப்போம். நன்றி.